உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தெய்வத்தை நாம மனசார கும்பிட்டுருப்போம், பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே செய்வோம், ஏன் கோவிலுக்கு கூட தவறாம போயிட்டு வருவோம். ஆனா ஏதோ ஒரு டைம்ல கூட இவ்வளோ தூரம் நாம சாமிக்காக பண்றோமே, ஆனா தெய்வம் நம்ம வீட்டுல இருந்து நம்மளை பார்த்துட்டு இருக்குமான்னு தோணும். அப்படி தோன்றது தப்பு கிடையாது. யாருக்கு தாங்க கடவுளை பார்க்க ஆசை இருக்காது? ஆனா நாம வாழ்ற வீட்லயே தெய்வ நடமாட்டத்தை ஒரு சில அறிகுறிகள் மூலமா நாம உணர முடியும். அது என்னன்னு வீடியோல பார்க்கலாம். நீங்க இப்பதான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெய்வங்களும் தேவதைகளும் எப்போதும் நம்மளை சுற்றியே தான் இருக்கும். அவங்க நம்ம சொல்ற வார்த்தைக்கு ததாஸ்து என சொல்லிட்டே இருப்பாங்களா. அதனால எப்போதுமே நல்ல வார்த்தைகளையும் பாசிட்டிவான வார்த்தைகளையுமே பேசணும்னு பெரியவங்க சொல்வாங்க. ததாஸ்து அப்படின்னா அப்படியே ஆக கடவுது அப்படிங்கிறது தாங்க அர்த்தம். இதனாலதான் ஒரு சிலர் இன்னொருத்தங்களை திட்டும் போது கூட சாபம் விடுறதோ இல்ல செத்து போயிருன்னு நெகட்டிவா பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. இனிமே நான் சொல்ல போற விஷயங்களை வீட்டுல உன்னிப்பா கவனிச்சு பாருங்க. தெய்வ சக்தி உங்க வீட்டுல இருக்குது அப்படின்னா உங்களோட வீட்டுல கண்டிப்பா பள்ளிகள் இருக்கும். பள்ளிகளோட சத்தம் வீட்டுல கேட்டுட்டே இருக்கும். அப்படி தெய்வ நடமாட்டம் இல்லைன்னா பள்ளிகள் நடமாட்டம் இருந்தாலோ அது சத்தம் எழுப்பாது. தெய்வ சக்தி இருந்தா மட்டும்தான் அவைகள் உங்களை ஆசீர்வதிப்பது போல வீட்டின் நிலைவாசல் அருகில், பூஜை அறை போன்ற இடங்கள்ல அதிகமா ஒளிச்சுக்கிட்டே இருக்கும். இரவு நேரங்கள்ல கூட பள்ளியின் சத்தம் கேட்டுட்டே தான் இருக்கும். பெரியவர்கள் சிலர் பள்ளி சத்தமிடும் இடம் திசைய வச்சே பலன் கூட சொல்லுவாங்க. இன்னும் நிறைய வீடுகள்ல பள்ளியின் சத்தம் வர்ற வரைக்கும் உத்தரவு கொடுக்கட்டும்னு காத்திருந்து உத்தரவு வாங்கிட்டு தான் வீட்டுல முக்கியமான சில முடிவுகளையே எடுப்பாங்க. அதே மாதிரி உங்க வீட்டுல அடிக்கடி காகம் சத்தமிட்டு கொண்டே இருந்தா அது தெய்வ சக்தி உள்ளதுன்னு அர்த்தம். சில குறிப்புகளை முன்கூட்டியே அறியும் திறன் காகத்திற்கு உண்டு. விருந்தினர்கள் வருகை, தெய்வ சக்திகளின் நடமாட்டம், இறந்தவர்களின் ஆத்மா, இந்த மூணுல எதுவா இருந்தாலும் கொஞ்ச நாளாவே உங்க வீட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னா அது உணவு வச்சதுக்கு அப்புறமும் நீங்க துரத்தினாலும் கூட அந்த காகம் போகாம உங்க வீட்டிலேயே சத்தமிட்டு கொண்டே இருக்கும். இது மூலமாகவும் தெய்வ சக்தியை நீங்க உணரலாம். அதே மாதிரி வீட்டுல பூஜை ஏதுமே பண்ணாம செய்யாம சாம்பிராணி எதுவுமே காட்டாமலே சில சமயங்கள்ல நறுமணம் வீசும். குறிப்பாக மல்லிகைப்பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம் வீசும். சில பேர் மல்லிகைப்பூ வாசம் வந்தாலும் பேய் நடமாட்டம்னு தப்பா நினைச்சுக்கிறாங்க. தீய சக்திகளின் நடமாட்டம் இருந்தா வீட்டுல நறுமணம் வீசாது, மாறாக விரும்பத்தகாத துர்நாற்றம் தான் வீசும். வீட்டில் ஒரு சில இடங்களுக்கு சென்றால் திடீர்னு ஒரு குளுமைய உணர்வோம். உங்க பக்கத்துல யாரோ இருக்கிறது மாதிரி, யாரோ தொடுறது போலலாம் ஸ்பரிசம் ஏற்படும். அதெல்லாம் நீங்க உணர்ந்தீங்கன்னா அது தெய்வ நடமாட்டம் தான். ஒருவேளை அது ஒரு தீய சக்தியா இருந்ததுன்னா உங்களை கடந்து செல்லும் போது யாரோ உங்களை தாக்குறது போலதான் இருக்கும்.
அடுத்து தினமும் நாம வீட்டுல ஏத்துற விளக்கு தீபத்தை வச்சே வீட்டுல தெய்வ சக்தி இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது தீபத்தின் சுடர் வெள்ளை நிறத்திலோ இல்ல தீபச்சுடரை சுற்றி வெண்ணிற படலம் போன்றோ தெரியலாம். அதே மாதிரி காற்றே அந்த வீட்டுக்குள்ள அடிக்கலைனாலும் தீப சுடர் வேகமா அசைகிறது, படபடன்னு பொரியிறது இந்த மாதிரி இருந்தாலும், இல்ல லைட் ஊதா கலர்ல தீபத்தோட கலர் மாறுது அப்படின்னாலும் அது தெய்வம் நம்ம வீட்டுல குடியேறி இருக்குன்னே சொல்லலாங்க. ஒருவேளை தீய சக்தியா இருந்ததுன்னா ஏற்றும் தீபம் அணைந்து கொண்டேதான் இருக்கும். சரி, நான் சொன்ன இந்த அறிகுறிகள் எதுவுமே இன்னும் நீங்க உங்க வீட்டுல உணர்ந்ததே இல்லை அப்படின்னா தெய்வங்கள் உங்க வீட்டுக்கு வர்றதுக்கு முதல்ல உங்க குலதெய்வத்தோட அனுமதி வேணும். குலதெய்வம் அனுமதிச்சா மட்டும்தான் உங்களோட மத்த இஷ்ட தெய்வங்கள் கூட உங்க வீட்டிற்கு வர முடியும். அப்படி உங்க குலதெய்வத்தை உங்க வீட்டுல அழைக்கிறதுக்கான பூஜை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க குலதெய்வ வழிபாட்டிற்கு முன்னாடி வீட்டினை நல்ல சுத்தபத்தமா வச்சுக்கிட்டு குளிச்சுட்டு பூஜை அறையில இருக்கிற உங்க குலதெய்வ போட்டோவுக்கு பூக்களால மாலையிட்டு எப்போதும் பூஜை அறையில என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அதை எல்லாமே தாராளமா செஞ்சுக்கலாம். முக்கியமா என்ன பண்ணணும்னா ஒரு பித்தளை தட்டில் நெல்லு அல்லது பச்சரிசியை பரப்பி வச்சுட்டு அந்த தட்டின் நடுப்பகுதியில் நிறை குடத்துல இருந்து ஒரு பித்தளை செம்பு நிறைய தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த தட்டை குலதெய்வ போட்டோக்கு முன்னாடி வச்சு உங்க குலதெய்வத்தோட பெயரை நூத்தி எட்டு தடவை சொல்லிட்டே இருங்க. நீங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த நிறை செம்புல உள்ள தண்ணீரில் சற்று களங்கம் ஏற்படும். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா உங்க குலதெய்வம் நிறை கலசமா உங்க வீட்டுல குடியேறிட்டாங்கன்னு அர்த்தம். ஒருவேளை இதை முயற்சி செய்து பார்த்து எந்த உணர்வுமே அந்த நிறை கலசத்துல ஏற்படல அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு மீண்டும் கலச செம்பு நிறுத்தி அதே புனஸ்காரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்க குலதெய்வம் உங்க வீட்டுல மனமிறங்கி குடியேறி உங்கள் குடும்பத்திற்கு அருளாசி வழங்குவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா வீடியோவை லைக் பண்ணுங்க.